கடகராசி அன்பர்களே இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் மார்ச் மாதம் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுக்கு இப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கு அப்போ அஷ்டம சனி நடந்துட்டு இருக்கும் போதே உங்களுக்கு ஒரு சில வகையில் மனக்குழப்பத்தை ஏற்படுத்தும் ஒரு கன்ஃபியூஷன் தன்மையை ஏற்படுத்தும் அதாவது இதை செய்யலாமா அதை செய்யலாமா இதை செய்தால் நல்லதா அப்படிங்கிற ஒரு தெளிவில்லாத ஒரு தன்மையை உருவாக்கக்கூடிய ஒரு காலகட்டம் அப்போ என்ன பண்ணணும் எந்த ஒரு புதிய விஷயத்தை ஆராய்ந்தாலும் செய்தாலும் ஒரு தடவைக்கு இரண்டு தடவை யோசித்து செயல்படுவது தான் நல்லதுங்கிறத மனசில் பதிய வைத்து கொள்ளுங்கள் அதாவது புதிய காரியங்களை செய்யும்போது மட்டும் அதாவது ஒரு தொழிலை ஆரம்பிக்கிற அல்லது ஒரு புதிதாக ஒரு வேலைக்கு செல்ற அதாவது இருக்கிற வேலையை விட்டு விட்டு திடீரெனு இன்னொரு வேலைக்கு போகிறேன் ஸோ இந்த மாதிரியான விஷயங்கள் தொழில் வேலை வியாபாரம் இந்த மாதிரியான விஷயத்தில் கொஞ்சம் யோசித்து நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் சரிதானா அப்படிங்கிறத தன் தான் தன்னுடைய குடும்பத்தாருடன் அதாவது மனைவி அல்லது கணவன் ஸோ ஏதாவது டிஸ்கஸ் பண்ணிவிட்டு முடிவெடுக்கிறது தான் சிறப்புங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக்கொள்ளுங்கள் ரெண்டாம் இடத்தை பார்த்தீங்கன்னா குரு பார்க்குறார் ரெண்டாம் இடத்தை குரு பார்த்தாலே தனஸ்தானாதிபதியை அந்த தனஸ்தானத்தின் அதிபதியாக இருக்கக்கூடிய சூரியன் அந்த தனஸ்தானத்தை பார்க்கிறாரு தனக்காரகன் என்று சொல்லக்கூடிய குரு பகவானும் தனஸ்தானத்தை பார்க்குது அப்போ பொருளாதாரத்தில் உங்களுக்கு எந்த குறையும் வராது ஏதாவது ஒரு ரூபத்தில் நீங்கள் செய்யக்கூடிய வேலையின் மூலமாக தன வரவுங்கிறது திருப்திகரமாக இருக்கும் ஆனால் தனம் கையாளுகின்ற விஷயத்தில் கவனமாக எச்சரிக்கையோடு இருக்கணும் ஏன்னா சனி அங்கே ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார் அப்போ எட்டாம் இடத்துலேருந்து சனி ரெண்டாம் இடத்தை பார்க்கும் பொழுது அந்த இடத்தை ஏதாவது ஒரு குறை வைக்க போறார் அப்படின்னு அர்த்தம் அப்போ வாக்கு சம்பந்தப்பட்ட விஷயத்தில் கொஞ்சம் கவனம் எதை வாக்கு கொடுக்கணுமோ அதை மட்டும் கொடுத்து விட்டு இருப்பது சிறப்பு குடும்பம் சார்ந்த விஷயத்தில் மூன்றாம் நபர்களுடைய குறுக்கீடு உங்கள் குடும்பத்துக்கு வராமல் பார்த்து கொள்வதும் கணவன் மனைவிக்குள்ள கொஞ்சம் அன்னோனியத்தை வளர்த்து கொள்வதும் சின்ன சின்ன ஈகோ பிரச்சனைகள் இதை மாதிரி கிளப்பக்கூடிய வகையில் உருவாக்கிறோம் அது உங்களுக்குள்ள வருதுலேயே மற்றவர்கள் மூலமாக மற்றவர்களுடைய குறுக்கீடு மூலமாக வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு எனினும் அந்த குருவினுடைய பார்வை இருக்கிறதுனால எதையும் சமாளிக்கக்கூடிய ஆற்றல் என்பது உங்களுக்கு கிடைத்துவிடும் மூன்றாம் இடத்தில் கேது இருப்பது சிறப்பு உபஜயஸ்தானத்தில் கேது இருப்பது உங்களுக்கு வலிமையை தரக்கூடிய அமைப்பு ஒரு தைரியத்தையும் வீரியத்தையும் தரக்கூடிய அமைப்பை உருவாக்கும் ஏன்னா இந்த மாதம் மார்ச் ஏழாம் தேதி என்று அந்த மூன்றாம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த புதன் பகவான் ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்து கொண்டு நீசமாகி ராகுவோடு இணைந்து அந்த மூன்றாம் இடத்தை பார்க்குறாரு அல்லவா அப்போ தைரியம் வீரியம் நிச்சயமாக இருக்கும் எதையும் ச சமாளிக்கலாம் என்கின்ற உத்வேகம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும் அதை பற்றி எந்த குறைவு கிடையாது ஆனால் டாக்குமெண்ட் சார்ந்த விஷயத்தில் மட்டும் ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணும் ஒப்பந்தங்கள் சார்ந்த விஷயங்கள் ஷியூரிட்டி கையொப்பம் சார்ந்த விஷயங்கள் யாருக்கும் போடாமல் இருப்பது தான் இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பு அப்படியும் எதையாவது நீங்க செய்தீங்கன்னா அதன் மூலமாக உங்களுக்கு மன வருத்தத்தையும் அதன் மூலமான சங்கடங்களை உருவாக்கும் அப்படிங்கிறது தான் அமைப்பு நான்காம் இடத்தை அதாவது சுகஸ்தானத்தை குரு பார்ப்பது உங்களுக்கு சிறப்பு தான் அப்போ சுகஸ்தானம் என்ற அர்த்தம் அப்போ நீங்கள் ஒரு விவசாயத்தில் இருக்கிறீங்கன்னா ஒரு கஷ்டப்பட்டு நல்லா பண்ணிங்கன்னா இந்த இந்த மாதத்தில் நீங்கள் விளைவித்த பொருள்கள் மூலமாக கூடுதல் லாபத்தை உங்களுக்கு அனுபவிக்க முடியும் கிடைக்குங்கிறது தான் அமைப்பு ஆனால் அதே சமயத்தில் அது ஸ்தானம் அங்கிறதுனால இந்த மாதத்தில் அந்த நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கர பகவான் பார்த்தீங்கன்னா மார்ச் ஏழாம் தேதி அன்று எட்டாம் இடத்தில் போய் அமர்கிறார் அப்போ நான்குக்குரிய எட்டாம் இடத்தில் போகும்போது என்னாகும் ஒரு சின்ன வழிகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு அப்போ உயிர் காரகத்துவம் என்று சொல்லக்கூடிய தாய்க்கு சின்ன சின்ன ஒரு மன வருத்தத்தை கொடுக்கும் அல்லது சில உடல் தொந்தரவுகள் வருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு அத்தாயை சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தாயை நன்றாக கவனித்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் இந்த காலகட்டம்ங்கிறதையும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஒரு வீடு வாங்கணும் நிலம் வாங்கணும் அப்படின்னு ஆசை இருந்தனா கண்டிப்பா வாங்கலாம் ஆனால் அதில் ஏதாவது ஒரு வில்லங்கம் வருவதற்கான வாய்ப்புக்கு இருக்கு அப்ப டாக்குமெண்ட் மற்ற விஷயங்கள் கொஞ்சம் நல்ல பார்த்து வாங்கணுங்கிறத மட்டும் ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் என டாக்குமெண்ட்டுக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய புதன் பகவான் நீசமாக இருக்கிறதுனாலையும் நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால இந்த வீடு சார்ந்த விஷயத்தில் கவனம் அதே சமயத்தில் வண்டி வாகனங்கள் சார்ந்த விஷயத்திலும் ரொம்ப கவனமாக இருக்கணும் இரவு நேர பயணங்களை முற்றிலுமாக தவிர்ப்பது நல்லது அப்படிங்கிறது வச்சுக்கோங்க ஒரு வண்டி வாகனம் அப்படின்னு ஆசை இருந்தேன்னா இந்த மாதத்தை தவிர்த்து விட்டு நெக்ஸ்ட் மன்த் வாங்கிக்கலாம் ஏன்னா நான்காம் அதிபதியாக இருக்கக்கூடிய அந்த சுக்கரன் எட்டில் போய் மறைஞ்சிருக்கார் வாகனத்துக்கு காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கரனும் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால அந்த எண்ணம் இடை உரியவர்கள் ஒரு வாகனம் வாங்கணும் எண்ணம் இருக்கிறவர்கள் அடுத்த மாதத்துக்கு வாங்குறது உங்களுக்கு சிறப்பு அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க ஐந்தாம் அதிபதியாக இருக்கக்கூடிய செவ்வாய் உச்ச பலத்தோட வலிமையை உட்கார்ந்துருக்கார் அப்போ ஐந்தாம் இடம் என்பது பூர்வீகம் அல்லவா அந்த பூர்வீகம் சார்ந்த விஷயத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஐந்தாம் இடம் என்பது ஒரு பதவியை குறிக்கக்கூடிய இடம் திடீர் பதவி கொடுக்கும் அந்த பதவி வந்து பார்த்தீங்கன்னா அடிஷ்னல் ரெஸ்பான்சிபிலிட்டி இருக்கும் கொஞ்சம் வேலைப்பல் அதிகமாக இருக்கக்கூடிய தன்மைகளை உங்களுக்கு கொடுக்கும் அதே சமயத்தில் குழந்தைகளுடைய படிப்பு சார்ந்த விஷயங்களும் உங்களுக்கு திருப்திகரமாக இருக்கக்கூடிய அமைப்பு தான் என்ன கொஞ்சம் கோபம் கொஞ்சம் ஆக்ரோசத்தை காமிப்பார்கள் பட்டு இந்த மாதத்தினுடைய பிற்பகுதியில் ஞாபகத்தில் வச்சுக்கோங்க படிப்பு சார்ந்த விஷயங்கள் திருப்தியை தரக்கூடிய அமைப்பு என புதன் ஒன்பதாம் இடத்தில் போய் கொஞ்சம் அப்படி மறைஞ்சிருந்தாலும் சூரியனோட சேர்ந்து இருக்க போகிறார் குரு பகவான் பத்தாம் இடத்தில் வலிமை பெற்று இருக்கிறது அந்த குரு பகவான் நான்காம் இடம் என்கின்ற படிப்பு ஸ்தானத்தை பார்க்கறதுனால படிப்பு என்ன படிக்கணுமோ அதை படிக்கலாம் நல்ல மார்க் வாங்கக்கூடிய தன்மைகளும் இந்த காலகட்டம் உங்களுக்கு நன்றாக இருக்கிறது ஆறாம் அதிபதி கடன் நோய் எதிர்ப்பு பகை என்று சொல்லக்கூடிய ஆறாம் அதிபதியே அந்த குரு பகவான் பார்க்கிறார் அல்லவா கடன் வந்து உங்களுக்கு கிடைக்கும் தேவையில்லாத கடன் வாங்கக்கூடாது கடன் அதிகமான அப்படின்னா கடனை வாங்கி கடனை அடைத்தலுங்கிற நிகழ்வுக்கு உங்களுக்கு சென்றுவிடும் கடன் சார்ந்த விஷயங்கள் எதிர்ப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள் இதெல்லாமே கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கொள்வது நல்லா ஏன்னா ஆறாம் அதிபதி வலுப்பெறப் போகிறார் அப்போ ஆறாம் அதிபதி வலுப்பெறுதான் என்ன கடன் அதிகப்படுத்தும் சோ அதுக்கு போக கூடாது நோய் சம்பந்தப்பட்ட தொந்தரவு இருக்கும் அது அதிகப்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குது அப்போ உடல்நலத்தில் கொஞ்சம் கவனம் எச்சரிக்கை உடற்பயிற்சி செய்வது இந்த மாதிரியான விஷயங்கள் கவனத்துடன் இருக்கணும் எதிர்ப்பு உங்களுக்கு அதிகமாக கிளப்பி விட்டுரும் அப்போ எதிர்ப்பு சார்ந்த விஷயத்திலும் கவனமாக இருக்கணும் அப்போது உங்கள் மேலதிகாரிகளுடைய சொல் பேச்சு கேட்டு நடக்கணும் அப்படிங்கிறதையும் ஞாபகத்தில் கொள்ளுங்கள் இல்லைன்னா அதிகமான வேலையை கொடுத்து வேலை பழுவை அதிகமாக்கி அதிக டென்ஷன் ப்ரெஷர் உங்களுக்கு கொடுக்கக்கூடிய தன்மையை உருவாக்கிவிடும் ஸோ இந்த விஷயத்தில் வளைவு நெளி சுழிவாக இடத்துக்குத் தகுந்த மாதிரி செயல்பட்டுக் கொள்வது சிறப்பு இந்த மிதன அதாவது இந்த கடகராசி அன்பர்கள் அப்படிங்கிறதை ஞாபகத்தில் வைத்துக் கொள்ளுங்கள் ஏழாம் அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவான் எட்டாம் இடத்தில் இருக்கிறதுனால திருமணத்தில் சில தடைகளை கொடுக்கக்கூடிய அமைப்பு ஸோ இந்த மாதம் திருமணம் சார்ந்த விஷயத்தில் கொஞ்சம் தடை நிச்சயமாக இருக்கும் அப்படி இருந்ததுன்னா அதை விட்டுருங்க பெருசான ஒரு முயற்சி எடுக்க வேண்டாம் என கலத்திர காரகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கரனும் போய் எட்டாம் இடத்தில் மறைகின்ற காரணத்தாலும் அதே சமயத்தில் ஏழாம் அதிபதி அதிபதியாக இருக்கக்கூடிய சனி பகவானும் எட்டில் போய் மறைஞ்சிருக்கிறதுனால எங்களுக்கு தடை ஏற்படும் அப்படி தடை ஏற்பட்டாலும் நீங்கள் அடுத்த மாதம் உங்களுக்கு ஒரு நல்ல சந்தர்ப்பங்களை உருவாக்கும் என இப்போ இல்லை அப்படிங்கிறத ஞாபகிங்க அதே சுக்ரன் வந்து ஒன்பதாம் இடமான பாகியஸ்தானத்தில் அமர்ந்து கொண்டு உச்சம் பெறக்கூடிய தன்மையில் உங்களுக்கு திருமணம் சார்ந்த அனைத்து விதமான சுப காரியங்கள் நடக்கும் ஸோ இந்த மாதம் கொஞ்சம் தடை இருக்கும் பத்தாம் இடத்தில் குரு இருக்கிறார் அப்போ நிச்சயமாக தொழில் வேலை இதில் வந்து ஏதாவது ஒரு ஒரு வகையான ஒரு கசப்புணர்வு உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கும் அதில் எந்த கருத்து இல்லை அதாவது ஒரு திருப்தியான வேலை இல்லை அப்படிங்கிற அமைப்பு இருக்கும் ஆனால் வேலையை மட்டும் அவசரப்பட்டு ஆக்ரோசப்பட்டு விட்டுவிடக்கூடாது அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக மனசில் வச்சுக்குங்க அப்படியும் மாறணும்னா இன்னொரு வேலையை அமைத்து கொண்டு தான் மாறணும் அப்படிங்கிறத ஆழமாக மனதில் பதிய வைத்துக் கொள்ளுங்கள் ஸோ வெளிநாட்டு போகணும் வெளிநாட்டு நாட்டு ஒன்பதாம் இடத்தில் அமர்ந்திருக்கார் இடத்தில் அமர்ந்து கொண்டு என்ன பிரயாணங்கள் தூரதேச பிரயாணங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளை உங்களுக்கு உருவாக்கும் என்ன தன்னுடைய குடும்பத்தை விட்டுவிட்டு தான் மட்டும் சென்று அங்க வேலை பார்க்கக்கூடிய அந்த தன்மையை உங்களுக்கு உருவாக்கும் இப்போ இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு குல தெய்வ வழிபாடு அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட் இந்த கடகராசி என்பர்கள் அப்போது ஒவ்வொரு அமாவாசை என்று உங்கள் குல தெய்வத்தை சென்று வழிபடும்போது நிச்சயமாக முன்னோர்களினுடைய ஆசீர்வாதம் உங்களுக்கு கிடைக்கும் மனதிலிருந்து வந்த அத்தனை விதமான குழப்பத்துக்கு ஒரு முற்றுப்புள்ளி வைக்கும் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை